நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) Limited நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
மீண்டும் நாங்கள் சந்திப்பது எங்கே? ஆசிய தலையங்கத்தில்.
ஆசிரியர் ம்.
அறிஞர் கருத்து: நாம் தவறுகளை உணரும் போது அதை மீண்டும் செய்யாதிருக்கவும் உறுதி எடுக்க வேண்டும்
இப்போ முதல் முறைக்கா சொன்னாங்க.
சொன்னாங்க.
ம்.
அமெரிக்காவில் நடந்த முக்கியமான வழக்கு இது.
ம்.
அமெரிக்க வீதியில் உள்ள பாலம் ஒன்றின் புனரமைப்பு பணிகள் நடந்து கொண்டிருந்தன. இரண்டு உயிர்களை காவு கொண்ட பாலம்.
10.
தலைப்பு.
ம். தலைப்பு.
அமெரிக்காவில் நடந்த முக்கியமான விஷயம் ஒன்று.
ம்.
அது ஓர் இரவு பொழுது. என்ன சிறுகதை வாய்க்கிறது.
ம்.
இரண்டு கண்களும் தெரியாத நபர் ஒருவர் அவ்வீதியால் சென்று வருவது வழக்கம்.
ம்.
எனினும் குறித்த பாலம் புனரமைக்கப்படுகின்ற தகவலை கண்டறியாத அந்த நபர் அறிந்திருக்கவில்லை.
ம்.
அவர் வழக்கம் போல அன்றும் அவ்வீதியால் நடந்து வந்த போது பாலத்துக்குள் விழுந்து விட்டார். அவரது இரண்டு கால்களும் முறிந்து போயின. ஐயோ பாவம். எனினும் அந்த பாலம் புனரமைக்கப்படுவதை வெளிப்படுத்தும் பொருட்டு அங்கு வெளிச்சக்கூடுகள் பொருத்தப்பட்டிருந்தன. கண் தெரியாதவர்களுக்கு என்னடாகிறது?
ம். <laughs> வெளிச்சக்கோ.
பாதிக்கப்பட்ட நபர் உள்ளூர் நீதிமன்றில் தனக்கு நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தாக்கல் செய்தார்.
ம்.
வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பாலம் புனரமைக்கும் பொருட்டு வெளிச்சக்கூடுகள் சம்பந்தப்பட்ட கட்டுமான நிறுவனம் பொருத்தியுள்ளது.
ம்.
எனவே பிரஸ்தாப நபருக்கு நட்டஈடு வழங்க முடியாது என தீர்ப்பளித்தது.
ம்.
இது என்ன கொடுமையடா இது!
ம். அப்போ அதுக்கு கண்டறியானுக்கு என்ன செய்ய போறீங்க?
அப்ப என்னடா இது? எனினும் பாதிக்கப்பட்டவர் விடுவதாக இல்லை.
ம்.
அவர் அமெரிக்க மேல் நீதிமன்றத்தில் தனக்கு நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்தார்.
விட்டுறான் இல்லை இருந்தாலுமா?
வழக்கை விசாரித்த மேல் நீதிமன்றம் பாலம் புனரமைக்கப்படும் போது இரவு வேளையில் அவ்விடத்தில் வெளிச்சக்கூடுகளை பொருத்துவது கட்டாயமானது.
ம்.
ஆனால் அந்த வெளிச்சக்கூடுகள் கண் தெரியாதவர்களுக்கு எப்படி தெரியும்?
ம் என்று சொல்லிட்டான்.
அவங்கள அதை விளங்கிட்டாங்க. நாங்கள் உடனே விளங்கின எங்களுக்கு நீதிமன்றத்தை விளங்காட்டி.
ம்.
ஆக கண் தெரியாதவர்களும் பாலம் புனரமைக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில் குறித்த கட்டுமான நிறுவனம் சமிக்கை ஒளியை பொருத்தி இருக்க வேண்டும்.
ம்.
அதை செய்திருந்தால் கண் தெரியாத பிரஸ்தாப நபர் பாலத்துக்குள் விழுந்து பாதிக்கப்படுகின்ற அவல நிலை ஏற்பட்டிருக்காது.
ம்.
எனவே அவருக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என தீர்ப்பு வழங்கியது. இந்த வழக்கு பற்றி நீதிபதி அவர் அமரரா நீதிபதி அமரராயிட்டார்.
ம். ம்.
புலவர் முனா திருநாவுக்கரசு அவர்கள், டேய் எங்கண்ட நீதிபதி என்ன அவர்கள் நமக்கு கூறியிருந்தார்.
ம். எங்களுடைய ஆள். ஆ. ம். ம்.
ஆக பாலங்களை புனரமைக்கும் போது அதனை வெளிப்படுத்துவதை மிக தெளிவாக செய்ய வேண்டும். இப்போ இது எங்க போகுது சொல்லுவா வண்டைக்கு அந்த பாலத்துக்கு வந்து அவங்கள என்ன நடந்திருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம். ரெண்டு பேர் செத்தாங்க.
நான் நேற்று காய்ச்சல் என்னடா நேர் ரோட்டுக்குள்ளான் பாலத்தை அப்படி வளர்ச்சியில் போட்டுக்கிறாங்க.
ம். ஓ!
இவங்க இரவு வேதல் நேர விட்டுட்டாங்க. கூட நேர விட்டா அந்த பள்ளத்துக்கு விழுந்தப்ப இந்த தூக்கி எறிஞ்சிருக்காங்க என் காடோல வேகம் தானே பொடியல். அதான் நடந்திருக்கு.
ஆ.
ஆனால் பம்பிங் போட்டிருக்கு. எங்கட பொடியில் பம்பிங்கும் தெரியாதானே, அதுலேயே விட்டு கொண்டு போயிருக்காங்க. தெரியாதாக்கள் வந்து அதுலேயே ஒரு சோப்பு லைட் போடணும் இரவையிலே.
ஆ ஆ ஆ.
போட்டால் தானே இப்போ நேர இப்படி நீ போனாங்களே இல்லை, இப்படி நேராக போகுது ரோட்டு, அதில் பள்ளம், இது இப்படி வளைச்சி தற்காலி அந்த விசோனுக்கு அங்கால போட்டு விடக்கே ஒரு தற்காலிக ரோடு ஒன்று திருத்தாடு, அதுதான்
ரெண்டா வரையில எங்க? ஓ! அதுக்குள்ளயா? அதுக்குள்ளயா விழுந்தவங்களா?
வேறு எங்கே விழுந்தோம்.
ஐயோ! தெரியுமா எங்களுக்கு? ஆ.
அதில் போய் அவன் நேர விட்டுருக்குறான்.
லைட் இருக்கே அதுல.
லைட்டு எங்களுக்கு கண்ணுக்கு தெரியணும்டாப்பா. வேகத்தில் 80 90ல் போனா 100ல் போனால் என்ன ஏறுது, விட்டுட்டான் போறான் கிடக்கு.
நேரா விட்டான் போல. கம்பி அது கம்பிகள் இல்ல அதுக்குள்ள.
அது கம்பியோ அது ஒரு எவ்வளோ அடுத்த நாளும் காணா இல்லைன்னு மக்கள்.
வேலை வேலை செஞ்சு கொண்டு வந்து இருக்கிறாங்களா அதுக்குள்ள?
ஓ என்ன வேறு எங்கே செய்யற? அது இப்போ எத்தனை வரியமாக செய்கிறாங்க. வேறையை விட்டுட்டு அப்படி ஏதோ கண்ட்ராக்ட் பிரச்சனை என்ன ஒரு விட்டுட்டான், அது இப்படியே கிடக்குது.
ஆ, ஆ.
அதை கவனியா இப்போ நேற்று போய் எங்களுடைய வேதனை ஐயா பார்த்துரு இல்லை, இனி வேலை இருக்குது, இனி நடக்கும் வேலை.
ஆ, ஆ.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's Pvt Limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
என்ன செய்யறது, ரெண்டு உயிர் போட்டு தானே.
போனது பூரா எல்லாம் செய்றாங்க.
என்ன அதுதான் எனினும் எங்கள் அது தெரியாதடாப்பா அவருக்கு அவைக்கு இங்கே அதைத்தான் நேற்று சொன்னாங்க பொதுமக்கள், நீங்கள் இப்படியான இது பிரச்சனை இருந்தால் உடனே போட்டோ எடுத்து அனுப்புங்க, வேதனையாவுக்கும் அனுப்பலாம், என்ன போக்குவரத்து பிரிவுகளுக்கு அனுப்பலாம்.
ம்.
எல்லாம் அது இப்போ தானே கைக்கு போன் நீங்கள் நெட்டில் போய் அடிச்சிங்கண்டா, ஆளுநர் அலுவலக தொடர்பு இலக்கம் என்று அடிச்சு விட்டா பயங்கன்னு வந்து நிற்கும் நம்பர்.
ம். ம்.
அடிச்சு போட்டு சொல்லுவேனே, ஐயா இதில் ஒரு பாலம் அப்படி பிரச்சனை இருக்கு, உங்களுக்கு திருத்தம் இருக்கிறாங்களே. ஏன்னா உடனே இப்போ குரங்குகள் பிரிவு கிடக்கு தானே எங்கள் ஆளுநர், அப்போ உடனே செய்வினோம்.
ஓ! ஓ! ஓ!
இது அவைக்கு தெரியுமேடா அப்போ அபிஜோடு நடக்கிற பாலத்தை பற்றி அவர் சொன்னா தானே தெரியும்.
ம். <laughs> அவங்களுக்கு இருக்கிற வேலைக்குள்ள. ம்.
அவர் உடனே போட்டாரு, அதுக்கு என்ன சொல்லணும்? எங்கள்கிட்ட ஹரிதாங்கதிபர் போய் பேர் அவருக்கு யாழ்ப்பாணம் இல்லையே, அது அங்காளி இல்லையே, எல்லாட்டி வேறு போய் இறங்கி இருப்பார் அவர்த்த.
ஆ பாத்தீங்களா? ம், ம். ம்.
இப்போ வேதனை ஐயா அவர் வடக்கு மாகாணம் தான், 5 மாவட்டமும் பார்க்கணும் இறங்கிட்டு.
ம்.
அப்போ இவருக்கு என்ன இப்போ திருநாவுக்கரசர் சொல்ல மிக தெளிவாக செய்ய வேண்டும். எனினும் எங்கள் அதிகாரிகள் இதை விடயத்தில் கவனம் செலுத்துவதில்லை. பாலம் திருத்துகின்ற விடயம் தங்களுக்கு தெரியும் என்பதால் அது எல்லோருக்கும் தெரியும் என்று பிரமையே அவர்களிடம் உள்ளது எங்களை ஆக்களுக்கு.
ம். ம்.
ஆம், திருகோணமலையிலிருந்து மோட்டார் சைக்கிளில் முல்லைத்தீவுக்கு வந்த 2 இளைஞர்கள் குறித்து முல்லைத்தீவு பாலத்தினுள் விழுந்து இறந்து போயினர்.
ம்.
ஓ, பிள்ளைகளை பறிகொடுத்த அந்த குடும்பங்களின் அவலத்தை ஒருகணம் நினைத்து பாருங்கள். ஆக பொறுப்பற்றவர்களின் கொடூரத்தனம் அற்றுமந்த 2 இளைஞர்களை சாகடித்து விட்டது. உண்மைதானே? இந்த குற்றத்தை இழைத்தவர்களுக்கு தண்டனை கிடைக்குமா?
மற்றது அவங்களுக்கு தெரியும் தானே? ம்.
அவங்களுக்கு தெரியாடாப்பா.
அவங்க அவங்க வேற மாவட்ட படிகளாக்கும் என்ன?
அதான் அவங்க திருகோணமலையிலிருந்து வந்தவங்க ஒரு சமைஞ்ச இருந்தால் அவங்க ஜோஜோ சோப்பு லைட் ஒன்று போட்டால் தெரியும் தாடாப்பா. இதை அவங்க பொடிகள் இப்போ வேகமாக தானே ஒரு அதுக்காக பொடிகளை குற்றம் அவங்க வேகமாக போயிருப்பாங்க. நீங்கள் சரியான ஒரு அது சிக்னல் ஒன்று இருந்திருந்தால் அவங்க ஸ்லோ பண்ணிப்பாங்க. ஒன்றும் தெரியா அவன் நேர் ரோடு தானே அடிச்சு கொண்டு வந்திருப்பான்.
அனிய.
அது ரோட்டு நேர் தானே.
ஓ, இந்த குற்றத்தை இழைத்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அந்த கிணற்றை கெடுத்தவருக்கு பிரச்சனை.
ம்.
இரண்டு இளைஞர்களின் குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்கப்படுமா? எதுவுமே தெரியாத நிலையில் நாம் இவற்றை கடந்து செல்கிறோம். ஓ, செத்துட்டாங்களே, ஆ ஆ ஆ ஆண்டி போட்டு போக முடியா முடிஞ்சது.
போ வண்டியா. ம்.
ஆம், சில வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் செம்மணி பாலம் புனரமைக்கப்பட்ட போது இரண்டு இளைஞர்கள் அதற்குள் விழுந்திருந்தனர். அந்த அதில் அந்த செம்மணி கிடங்கு அதுக்குள்ளேயும் விழுந்து செத்தவங்க ரெண்டு.
ஓ! ஓ! ஆ.
அதுக்கு என்ன நடந்தது? ஒன்று இப்படித்தான் ஒரு பாலம் புனரமை இவ்வளோ கதைச்சால் நாங்கள்லாம் பொறுப்பெடுக்கணுமா நாட்டை?
<laughs>
அதற்குள் விழுந்து வந்தன. இருந்து இன்னும் நம் நிர்வாகம் பட்டறிவு அடையவில்லை. ஒன்றும் சரி வராது. எங்களே அறிவுகள்
இப்ப என்னண்டா முருகன், இப்படிதான் நடக்குதுன்னா, இப்ப எங்களை நாங்கெல்லாம் பாதுகாக்கணும். என்ன?
பாதுகாக்கணும். அதுதான் நாமல் வேகத்தை கட்டுப்பாட்டை குறைச்சி கண்ணோட வடிவா தெளிவாக்கி கொண்டு போய் தான் செய்யலாம் ஒழிய மற்றவர்கள் செய்யலை என்று குறை சொல்லியோ மற்றவர்கள் நம்பியும் வாழ்றது பெரிய பிரச்சனைடா.
என்ன?
அப்போ இப்போத்த காலத்தை, அது முந்தின காலத்திலே சரியா செய்தார்கள், சரியா நடந்தது.
மற்றாக்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்தார்கள்.
இப்போ இப்போ எல்லாம் அப்படி இல்லை.
இப்பொழுது தன் கையே தனக்கு உதவி.
ஓ போகட்டும் அண்டு எங்கண்டியாக்கள் ஒன்று மட்டும் உதவி செய் அது சொல்லக்கூடாது.
ம். <laughs> ம்.
ஊடகத்தில் சொன்னால் பிரச்சனை வந்துடும். இந்த போலீஸ் விளையாட்டு போலீஸ் நின்றா சொல்லுவாங்க ஒற்றுமையாக.
ம். ஆ. ஆ.
அது மட்டும் செய்வாங்க, வேறு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. மற்றது நீ போனா போண்டு விட்டுருவாங்க. அப்போ எங்களை ஆக்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிற மனப்பான்கும் குறைஞ்சி போச்சுது. உலகம் உய்வதில்லை. ஏதோ நடக்க தாக்குதல் நடக்க போண்டு பிரித்தானியாவுக்கு தெரிஞ்சிருக்கு, எங்களுடைய ஆக்களுக்கு இன்னும் தெரியல என்ன நடக்க போதோ தெரியாது.
<laughs> ம்.
நாங்களும் தான் போகிறதோ தெரியா பார்ப்போம். என்ன நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.